நாகை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் விவசாய விளைநிலங்கள் பன்றிகள் தொல்லை காரணமாக சேதமடைந்து விவசாயிகள் கடும் சிரமத்தை சந்தித்து வந்தனர். குறிப்பாக அழிஞ்சமங்கலம், பாலையூர், செல்லூர், பொரவச்சேரி, சிக்கல், சங்கமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் அதிகரித்த வளர்ப்பு பன்றிகளால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் கடுமையாக சேதமடைந்தன. இதனால் பாதிப்படைந்த விவசாயிகள் கடந்த விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் தங்களுடைய வேதனைகள் குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேரில் நாகை கோட்டாட்சியர், வட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட போலீசாரின் பலத்த பாதுகாப்போடு மதுரையில் இருந்து வந்த பன்றிப்பிடி வீரர்கள் பன்றிகளை பிடித்தனர். அழிஞ்சமங்கலம், பாலையூர், செல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் வலைகள் கொண்டு பன்றிகளை பிடித்தனர். பன்றிகளின் தொல்லையால் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டு பல்வேறு பொருளாதார நஷ்டங்களை இழந்ததாக வேதனை தெரிவித்துள்ள நாகை விவசாயிகள் பன்றிகள் வளர்ப்பவர்களால் அச்சுறுத்தலுக்கு ஆளாகி இருப்பதாகவும் தங்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.